அனைவருக்கும் வணக்கம். ஆரோக்கியத்துக்காக பேசுகிறேன். ஏற்கனவே ஆரோக்கியம் சார்ந்த வீடியோ போட்டிருக்கேன். எந்த மாதிரி சூழ்நிலை நமக்கு வந்தாலுமே நம்ம தான் பொறுப்பு ஏற்றுக்கிட்டு அதுலேருந்து எதில் சரியாகணும்னு முடிவு பண்ணி அதில் சரி பண்ணிக்கிட்டோம்னா எந்த சூழ்நிலையிலேருந்தும் விடுதலை பெற்றுடலாம். இப்போ ஆரோக்கியத்துக்காக மட்டும் ஏற்கனவே நான் பல முறை பேசினாலும் இப்போ எனக்கு நான் அனுபவம் ஆகும்ல, அதை சொல்லலான்ட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிறைய பல முறை ஆங்கில வைத்தியம், ஹோமியோபதி, சித்த வைத்தியம், அப்புறம் இந்த ஹெர்போ லைஃபு ப்ராடக்ட்டு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இப்போ கூட சமீபமாக என்ன தான் நான் சாப்பிட்டு என்ன உடம்பு பார்த்துக்கிட்டாலும் ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது, நம்மளை கவனிச்சிக்கிறதும் இல்லைனாவே நமக்கு மறுபடியும் மறுபடியும் நோய் வந்துக்கிட்டு தான் இருக்கும் யார் இருந்தாலும். அந்த வகையில் நான் மறுபடியும் நோயாளியானா நான் என்ன எவ்வளோ தூரம் கவனிக்கிறேனோ அவ்வளோ நோய் இல்லாமல் இருப்பேன்னு புரியுது. ஆனால் என்னை கவனிக்க விட்டேன்னா நோய் ஆயிடுது. அது உணவுலேருந்து நம்ம வாழ்கிற விதத்துலேருந்து சந்தோஷமாக இல்லைன்னா. இப்போ ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கிறதுக்கு பல வகையிலையும் தெரிஞ்சாலும் இப்போ நான் எனக்கு ஐயா ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், ஒன்று பேசியிருப்பார். சாயங்காலம் 6லேருந்து மறுநாள் காலையில் 6 மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்தால் எந்த மாதிரியான நோயும் சரியாகும்ன்ட்டு. அது கேட்டவுடனே பார்த்தீங்கன்னா என்னென்னமோ மென்று சாப்பிடணும், ஆரோக்கியமாக உணவு சாப்பிடணும், முளைக்கட்டின தானியம் சாப்பிடணும், பசிச்சு சாப்பிடணும், இவ்வளோலாம் தாண்டி இது ரொம்ப சுலபமாக இருக்குது. மற்ற என்ன சாப்பிட்டோடனே தண்ணி குடிக்கக்கூடாது, மென்று சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கிற மாதிரி வாழ்கிற மாதிரி இருக்குது. எப்படி இருந்தாலுமே உடம்பு வந்து நல்லா ஆக மாட்டேங்குது. ஆனால் நம்ம ஒரு 3 நேரம் 4 நேரம் கூட காலையில் 6லேருந்து சாயங்காலம் 6 வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமான உணவாக இருந்தால் நல்லது. அப்படி வேறு வாய்ப்பு இல்லைன்னா இருக்கிறத சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தண்ணி கூட குடிக்காமல் மறுநாள் காலையில் 6 மணி வரைக்கும் இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புல எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் ஒரு 2-3 நாள் இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே கொஞ்சம் மாற்றம் தெரியுறது தெரியும். நீங்கள் எந்த மாதிரி மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்கனாலும் எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் அப்போ பசிக்காதா எனக்கு சாப்பிட முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5:30 மணி 5:45க்கா நீங்கள் ஏதோ பயிரோ இல்லை சாப்பாடோ சாப்பிட்டு அந்த மாத்திரை டைமிங்லாம் மாற்றிக்கங்க. காலைல 6 மணிக்கு மேலே சாப்பிட்லாம்ல, ஒரு 8 மணிக்கு டிஃபன் எடுத்துக்கிட்டு மத்தியானம் ஒரு 12 மணி 1 மணிக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு அதே மாதிரி சாயங்காலம் ஒரு 6 மணி 5 மணிக்குள்ளே ஏதோ சாப்பாடு எடுத்துகிட்டு மாத்திரையை 3 நேரம் ஆக்கிக்கலாம். ஏதோ பல வகையாக இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சூழ்நிலை, நீங்கள் ஆஃபீஸில் இருப்பீங்க, வீட்டில் இருப்பீங்க, உங்களுக்கு சாப்பிட முடியாது. அதெல்லாம் தாண்டி உடம்பு ரொம்ப பார்த்துக்க வேண்டியது முக்கியமாக இருக்குது. நம்ம உடம்பு இல்லைன்னா இங்கே ஒன்றுமே வாழ தகுதி இல்லாமல் ஆயிடுவோம். நான் அனுபவிச்சுட்டு எனக்கே தெரியும் நான் சாப்பிட்டா சரியாயிருவோன்ட்டு. ஆனாலுமே ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கவங்க ஃபாலோ பண்ணிக்கலான்னு சொல்கிறேன் நான். ஒரு 6 மணிக்குள்ளே சாப்பாட்டை நிப்பாட்டிட்டீங்க, 6 மணிக்குள்ளே எதனாலும் சாப்பிட்டுக்குங்க. ஆனால் 6 மணிக்கு மேலே தண்ணி கூட குடிக்காமல் இருந்தால் நல்லது. உங்களால் வாய்ப்பு இல்லைன்னா ஜூஸோ இல்லாட்டி தண்ணியோ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு ஒரு 40 நாள் 48 நாள் தொடர்ந்து இருந்தால் சுத்தமாக நல்லா ரிசல்ட் தெரிகிறது தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு 4-5 நாள் பண்ணாவே நல்ல வித்தியாசம் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். இது தாண்டி உங்களுக்கு ஏதாவது தனியாக டெக்னிக்கு, நான் இதெல்லாம் எவ்வளோ நிறையா ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி பண்ணேன், உங்களுக்கு என்னமோ ஒரு 4 பேருக்கு சொல்லி விட்டேன், நோய் நல்லாச்சுன்னா கூட எனக்கு கமெண்ட் போட்டு விடுங்க. ஒருவேளை அதையும் முயற்சி பண்ணலாம். ஏன்னா ஒரு ஆளுக்கு நல்லா முளை கட்டி வச்சு 3 நேரம் சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஒரு ஆளுக்கு நேரமே இருக்காது, நைட்டு 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கும். யாருக்கோ எப்படியோ உதவும். ஏதோ ஒரு வகையில் ஒரு 4 வைத்தியம் சொல்லி விட்டோன்னு வைங்களேன், 4 முறைங்களை சொல்லி விட்டோம்னா ஏதாவது ஒரு முறையை ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். பாருங்கள், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது நல்லா பார்க்க சிம்பிளாக தெரியும் உங்களுக்கு. நானே ஆஸ்பத்திரிக்காக இப்போ மறுபடியும் கூட யூரின் பிரச்சனையெல்லாம் வந்து மறுபடியும் போய் டாக்டர்லாம் பார்த்து சித்த வைத்தியம் மறுபடியும் அலைஞ்செல்லாம் பார்த்தோமே. ஏன்னா நம்மளை கட்டுப்படுத்துறது ரொம்ப சிரமமாக இருக்குதுன்னு நம்ம மாத்திரை மாத்தினா ஈஸியாக சரியாகுன்னு முயற்சி பண்ணி அதுலெல்லாம் கூட சரியாகலை. இந்த 6 to 6 வந்து நல்லா ரிசல்ட்டு கிடைக்குது. என்னால் தொடர்ந்து கண்டினியூவாக செஞ்சோம்னா வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரியாகும்னு எனக்கு புரியுது. அதனால உங்களுக்கும் போட்டு விடலான்னு போட்டு விட்றேன். பாருங்கள், ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருங்க. ரொம்ப நன்றிங்க.